எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
ஆசிரியர்களுக்கு வணக்கம். நாம இப்ப நான்காம் வகுப்பில் இரண்டாம் பருவத்தின் மூன்றாவது கட்டகமான போக்குவரத்து பற்றி பார்க்க போறோம். பல்வேறு போக்குவரத்துகளை வகைப்படுத்தி விவரிப்பர் என்ற கற்றல் விளைவு இக்கட்டகத்தில் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த கற்றல் விளைவை மாணவர்கள் அடையும் வண்ணம் பாதைகள் பலவிதம் என்ற தலைப்பில் இந்த கட்டகத்திற்கான செயல்பாடு கொடுக்கப்பட்டுள்ளது. செயல்பாட்டின் தொடக்கத்தில் தென்னிந்தியாவின் முதல் இருப்பு பாதை தொடங்கப்பட்ட ஆண்டும் இடமும் காலச்சுவடியாக கொடுக்கப்பட்டுள்ளது. நுழையும் முன் செயல்பாட்டில் மாணவர்களுக்கு ஆர்வமூட்டும் வகையில் ஆசிரியர் சாலைன்னு சொன்னா மாணவர்கள் பாம் பாம் என்று சொல்லிக்கொண்டே பேருந்தில் செல்வது போலவும், தண்டவாளம்னு சொன்னா கூ சிக்குப்புக்கு சிக்குப்புக்கு என்று சொல்லிக்கொண்டே ரயிலில் செல்வது போலவும், வானம்னு சொன்னா கைகளை விரித்து கொண்டே விமானத்தில் செல்வது போலவும், கடல்னு சொன்னா துடுப்பை பிடிச்சு படகை ஓட்டுவது போலவும் செய்யணும். அடுத்ததா கற்றலின் தருணம் செயல்பாடு எப்படி வடிவமைக்கப்பட்டிருக்குன்னு பார்க்கலாமா? வகுப்பில் உள்ள மாணவர்களை நான்கு பேர் அல்லது எட்டு பேர் கொண்ட குழுக்களாக பிரித்து ஒவ்வொரு குழுவுக்கும் பின்னிணைப்பில் கொடுக்கப்பட்டுள்ள ஒரு போக்குவரத்து விளையாட்டு அட்டையை கொடுக்கணும். அதோட புள்ளிகளிடப்பட்ட கனசதுர கட்டை மற்றும் விளையாடுவதற்கு தேவையான பொத்தான்களையும் கொடுக்கணும். மாணவர்கள் விளையாட தயாராகும் பொழுது ஆசிரியர் விதிமுறைகளை சொல்லணும். விதிமுறைகள் சொன்னதுக்கு அப்புறம் விளையாட்டை விளையாடத் தொடங்க வேண்டும். நான்கில் மூன்று பங்கு மாணவர்கள் வெற்றி பெறும் வரை விளையாட்டை தொடர்ந்து விளையாட விடணும். மூன்று வகையான போக்குவரத்து குறித்த வினாக்களுக்கான விடைகளை ஆசிரியர் மாணவர்களுடன் கலந்துரையாட வேண்டும். மாணவர்கள் தாங்கள் விளையாடிய போக்குவரத்து விளையாட்டு அட்டையை பார்த்தே கூறலாம். இந்த செயல்பாட்டின் முடிவில் புதையலை தேடி என்னும் செயல் திட்டம் கொடுக்கப்பட்டுள்ளது. மாணவர்கள் அவங்க வீட்டில் உள்ள பெரியவங்க எந்தெந்த இடத்துக்கு போயிருக்காங்க, எந்தெந்த வகையான போக்குவரத்துல பயணம் செஞ்சிருக்காங்க என்பதை கேட்டு பட்டியலிட்டு வர சொல்லணும். பின்னர் செயல்பாடு செய்து முடிந்ததும் பயணம் செய்வோம் பகுதியில் கொடுக்கப்பட்டுள்ள பாடநூல் மற்றும் பயிற்சி நூல் செயல்பாடுகளை மாணவர்களை செய்ய வைக்கணும். இந்த செயல்பாட்டின் மூலமா பல்வேறு போக்குவரத்துகளை பற்றி மாணவர்கள் நல்லா தெரிஞ்சுக்குவாங்க. நன்றி, வணக்கம்.
எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.